பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலையில் மூன்று அங்கன்வாடி மையக் கட்டிடங்களை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் திறந்து வைத்தார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே சத்தியமங்கலம் ஊராட்சி ஐயர் மலையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதித் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று திட்டத்தில் ரூபாய் பதினொன்று புள்ளி ஒன்பது ஏழு லட்சம் மதிப்பில் புதிய அங்கன்வாடி மையக் கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சத்தியமாக ஊராட்சி மன்ற தலைவர் பாப்பாத்தி பிச்சை தலைமை வைத்தார். குளித்தலை கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சந்திரன், ஊராட்சி ஒன்றிய ஆணையர் விஜயகுமார், வட்டார குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் வினோதினி முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் கலந்து கொண்டு அங்கன்வாடி மையக் கட்டிடத்தை திறந்து வைத்தார். இதேபோல் வைகநல்லூர் ஊராட்சி வைபுதூர் சந்தை அருகே மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதித் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று ஆண்டுக்கான ரூபாய் பதினொன்று தொன்னூற்று மூன்று லட்சம் மதிப்பிலும் கீழக்குட்டப்பட்டி பதினொன்று புள்ளி ஒன்பது மூன்று லட்சம் மதிப்பில் புதிய அங்கன்வாடி மையக் கட்டிடத்தை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஒப்பந்ததாரர் வை புதூர் சுரேஷ், குளித்தலை ஒன்றிய துணைச் செயலாளர் பெரியசாமி, அரசு வழக்கறிஞர் நீலமேகம், தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் பிரவீன், குளித்தல் நகர பொருளாளர் தமிழரசன், வழக்கறிஞர் வேலு, பேராசிரியர், கோதிமுக நிர்வாகிகள் மகா மற்றும் அங்கன்வாடி மைய ஆசிரியர்கள், உதவியாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.